அதிமுக ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகி புகழேந்தி தஞ்சாவூரில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தவெக மற்றும் அதிமுக கூட்டணி குறித்து செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்தார்.
ஃபார்வர்ட் மினிஸ்டர் தங்கமணியும் வேலுமணியும் இவர் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுக்கணுன்றது ஒருத்த காலில் நிற்கிறாங்க. சொல்ல சொல்லுங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும். கூட்டணி வேண்டான்னு முன்னாள் அமைச்சர் வேலுமணியும் முன்னாள் அமைச்சர் தங்கமணியும் கூட்டணி வேணான்னு சொல்ல சொல்லுங்க. எந்த கட்சி கூட்டணிக்கு வரும் இப்போ? இது யாரை ஏமாத்துற வேலை, ஊரை ஏமாத்துற வேலை. இப்போ பிஜேபிகிட்ட வந்து மறுபடியும் சரண்டரை காலில் விழக்கூடிய ஒரு கேவலமான நிலை. ஆகவே பிஜேபி கூட்டணி இப்போ இருக்குங்கிற மாதிரி இதை சொல்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய வேலையை பார்த்தாருன்னா கடமைகளை செய்து ஒன்று ஒன்றுக்கு நாங்கள் இல்லை பதில் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ ஏன் நீ சீமான் சொன்னதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்ற? சீமானுக்கு நான் பதில் சொல்ல ஆரம்பிச்சேன்னா வேற மாதிரி ஆகிடும். திராவிடம் தேசியம் ஆரம்பித்தேன் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எனக்கு போதாது. இந்த கவர்மெண்ட் மேலே மேலே மாத்திரம் ஊழலை பற்றி அவரும் பேச மாட்டார். ஊழல் இருந்தால் தான் பேசுறதுக்கு எனக்கு தெரியாது. என் ஊழல் குற்றச்சாட்டை சொல்ல சொல்லுங்கள் பழனிசாமியை பார்க்குறேன். மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அரசு மீது சொல்ல மாட்டார். மத்திய அரசை பார்த்து பயப்பட ஆரம்பித்து விட்டதனுடைய எதிரொலிதான் நேற்று தஞ்சை மண்ணிலிருந்து திருச்சிக்கு போய் பாரதிய ஜனதா கட்சியிட்ட சரண்டர் இருக்கிறது. நாங்கள் தனியாக நிற்கிறோம், தனியாக ஆட்சி அமைக்கிறோம், எங்களுக்கு யாரும் தேவையில்லை, வந்தால் வாருங்கள் வரவேற்கிறோம் சொல்றதுக்கு கூட யோகியதெல்லாம் போயிடுச்சே. இதுதாங்க நிலைமை. நீங்கள் ஆகவே இது பழனிசாமி தான் தடங்கலாக இருக்கார். அண்ணா திமுகவுக்கு பெரிய கஷ்டமான ஒரு நிலை ஏற்பட்டு எப்படி மீண்டு வர்றதுன்னு தெரியலீங்க.